ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Raha's. இன்றைய நாள் இனி நாளாக அமையட்டும். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
என்னவோ இப்போல்லாம் இந்த குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிங்க ரொம்ப அதிகமாக ஆயிட்ட மாதிரி தெரியுது. இதுக்கு ஸ்ப்ரே வாங்கி அடிக்கலான்னு பார்த்தா வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, அதனால் அந்த ஸ்ப்ரேயும் வாங்குறது கிடையாது. ஸோ இதுக்காக சின்ன சின்ன homeremedies தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு பவுலில் ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு கிராம்பு எடுத்து அதை நல்லா ஹாட் வாட்டரில் டிப் பண்ணி வச்சிடணும். இதை அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுருங்க. விட்டதுக்கப்புறமா அது அப்படியே கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். இதை பச்சை தண்ணியில் ஊற வைக்கிறத விட நீங்கள் ஹாட் வாட்டரில் ஊற வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே அதோட எசன்ஸ் எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த மாதிரி நல்ல கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட்டு, அது எந்த டூத் பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, சும்மா கொஞ்சமாக அதை எடுத்து அப்படியே இந்த வாட்டரில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்துட்டு கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா டைல்யூட் ஆகிற மாதிரி ஃபுல்லாக கலக்கி விட்டுடணும். இந்த கிராம்பை ஒரு பூச்சிக்கொல்லியாகவே நம்ம யூஸ் பண்ணலாம். இதில் இருக்க ஸ்ட்ராங் ஸ்மெல் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு குட்டி குட்டி இன்செக்ட்ஸு, காக்ரோச்சஸ் இது எதுக்குமே பிடிக்காது. இப்போ நம்ம கிராம்பு டூத் பேஸ்ட் ரெண்டத்தையும் போட்டு கலக்கி வச்சுருக்கோம்ல, இதில் வந்துட்டு கொஞ்சமாக டெட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ யூஸ் பண்ணியிருக்க பொருளில் எதுவுமே ஹார்ம்ஃபுல் கிடையாது. நீங்கள் தாராளமாக இது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணலாம். இதில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்துட்டு பேக்கிங் சோடா, நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணுறோம்ல அந்த பேக்கிங் சோடாவே ஆட் பண்ணிக்கலாம். பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிட வேணாம், பேக்கிங் சோடா வந்துட்டு பெட்டராக இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி வந்து தாராளமாக இருந்துச்சுன்னா ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த கிராம்பெல்லாம் இதுலேயே இருக்கிற மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த லிக்விடை 1 வீக்லேருந்து ஒரு 10 டேஸ் வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. யூஸ் பண்ணும் போதெல்லாம் அதை நல்லா ஒரு தடவை ஷேக் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிங்க. ஸோ இதில் வந்துட்டு கிராம்பு ஊறிக்கிட்டே இருக்கும். அப்போ அதோட ஸ்மெல் இன்னும் உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்கும். அண்ட் உங்கள் வீட்டில் எங்கெங்கெல்லாம் வந்துட்டு காக்ரோச்சஸ் அதிகமாக இருக்குதோ அங்கெல்லாம் இதை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. முக்கியமாக கார்னர்ஸு, கிச்சனு இங்கெல்லாம் நைட்டில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. இந்த லெமன் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த லெமனை அப்படியே 2 துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். லெமனில் இருக்கிற ஸ்மெல், அப்புறம் இதில் இருக்க அந்த சிட்ரஸ், இதுவுமே காக்ரோச்சஸ்க்கு ரொம்ப பெரிய எனிமி. லெமன் யூஸ் பண்ணுறனாலையும் நமக்கு எந்த ஒரு ஹார்ம்ஃபுல்லுமே கிடையாது. குழந்தைங்க இருக்கும்போது கூட நம்ம இதெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த லெமனோட கொஞ்சமாக கிராம்பு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிராம்பு எதுக்குன்னா இந்த லெமனில் அப்படியே குத்தி குத்தி வச்சிடணும். அதோட பூ பகுதி இருக்குல்ல, அது மேலே இருக்கிற மாதிரியும் அதோட அந்த ஸ்டிக்கு வந்துட்டு உள்ளே போகிற மாதிரியும் அப்படியே அழகாக ஃபுல்லாகவே குத்தி குத்தி எடுத்துருங்க. இதை வந்துட்டு நம்ம வீட்டோட கார்னர்ஸ் எல்லா இடத்துலையுமே நம்ம வைக்கலாம். அண்ட் நம்ம வீட்டில் ஏதாவது பேட் ஸ்மெல் வருது அப்படின்னா கூட அதை வந்துட்டு இந்த மாதிரி லெமன் அண்டு கிராம்பு வைக்கும் போது அந்த ஸ்மெல்லையுமே இது அப்சர்வ் பண்ணிடும். உங்களுக்கு ஒரு நல்ல அரோமா கொடுக்கும். இந்த லெமன் அண்ட் கிராம்பை பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜ்லையுமே யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்ம குழம்பு அது இதுன்னு வைக்கும் போது அதுலேயுமே சம்டைம்ஸ் ஸ்மெல் வரும். ஸோ இதை வைக்கும் போது அந்த ஸ்மெல் கூட உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். இது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் ஒரு ஃபுல் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு ஒரு பெரிய லெமனை கட் பண்ணி ஃபுல்லாக பிழிஞ்சு விட்டுருங்க. இந்த பிழிஞ்சு விட்டதோடு அதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுடணும்.
இந்த மிக்சரே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செமி சாலிடாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா டைல்யூட் பண்ணிக்கணும். இதுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு ஃபுல்லாகவே தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா இந்த மிக்சரை வந்துட்டு அப்படியே அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் ஃபுல்லாக ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி நல்லாவே ஆட் பண்ணிக்கலாம் இதில். அப்படி ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா 10 ருபீஸ் ஜூஸ் பாட்டில் இல்லைனா வீட்டில் வேஸ்ட்டாக இருக்க வாட்டர் பாட்டில் எது வேணாலும் எடுத்து வச்சுக்கோங்க. அதோட கேப்பில் வந்துட்டு நல்லா ஓட்டை போட்டுக்கோங்க. ஃபுல்லாகவே ஓட்டை போட்டு வச்சுக்கணும். இதில் வந்துட்டு நம்ம கலக்கி வச்சுருக்க அந்த தண்ணியை ஆட் பண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போ நான் சொல்லியிருக்க இந்த 3 டிப்ஸுமே வீட்டில் ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணுறது தான். ஸோ இந்த லெமனுக்கு பதிலாக வினிகர் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு தண்ணி பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இதை எப்போல்லாம் யூஸ் பண்ண போகிறீங்களோ அப்போல்லாம் இதை நல்லாவே ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ண ஆரம்பிங்க. அண்ட் அவ்வளோதான். உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.